அண்ணா பல்கலைக்கழகம் நடத்திய செமஸ்டர் தேர்வில் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியில் 76 மாணவர்கள் 90% மேல் மதிப்பெண்கள் பெற்று சாதனை. செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியில் நவம்பர் டிசம்பர் 2023ஆம் ஆண்டு அண்ணா பல்கலைக்கழகம் நடத்திய செமஸ்டர் தேர்வில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியை சேர்ந்த 76 மாணவர்கள் 90 சதவீதத்திற்கு மேல் மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். இதில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியில் ராஜ ராஜேஸ்வரி என்ற மாணவி 98% மதிப்பெண் பெற்று கல்லூரியில் முதல் மதிப்பெண் பெற்றார். இந்த தேர்வுகளில் 90% மேல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கல்லூரியின் தாளாளர் கோபா செந்தில்குமார் அவர்கள் பாராட்டு சான்றிதழை வழங்கி நினைவு பரிசுகளை வழங்கினார். இந்த தேர்வில் கல்லூரி அளவில் முதலிடம் பிடித்த மாணவ மாணவிகளுக்கு கல்வி கட்டணத்திலிருந்து கல்லூரி தாளாளர் கோபா செந்தில்குமார் அவர்கள் விளக்கம் அளித்துள்ளார். மேலும் டெல்லியில் உள்ள ஸ்ரீ ராம் வணிகவியல் கல்லூரியில் நடைபெற்ற தொழில் முனைவர்களுக்கான மாநாட்டில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியை சேர்ந்த கோகுலகிருஷ்ணன் தலைமையில் மாணவர்கள் வணிக மாதிரியான ஈக்லேட் ட்ரோன் முதல் இடத்தை பிடித்து சான்றிதழ் கல்லூரி தாளாளரிடம் வாழ்த்து பெற்றனர். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் ராஜா, டீன் ராமசாமி, நிர்வாக அதிகாரி சதானந்தம் மற்றும் துணைத் தலைவர்கள் உள்ளிட்ட கல்லூரி பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
கரஸ்பாண்டன்ட் சார் வந்துட்டு எனக்கு ஃபுல் ஃபீ வந்துட்டு கன்செஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நான் அவருக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அண்ட் இது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஃபர்ஸ்ட் இயர்லேருந்தே நான் வந்துட்டு நல்லா சிஜிபிஎஸ் அண்ட் ஜிபிஎஸ் எடுக்கிறதுனால அவர் ஃபஸ்ட்லேருந்தே வந்துட்டு ஃபீஸை வந்து கன்செஷன் பண்ணிட்டு வராங்க. இதுக்கு நான் ஹோல் மேனேஜ்மெண்ட்க்கும் thank பண்ணிக்கிறேன். Thank you.
என் பேர் சக்திவேல். நான் ஆதிபராசக்தி இன்ஜினியரிங் காலேஜில் தேர்ட் இயர் படிக்கிறேன். நான் தஞ்சாவூர்லேருந்து வரேன். இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி எக்ஸாமில் ரிசல்ட் வந்திருந்தது. அதில் நான் ஃபிஃப்த் ரேங்க் எடுத்திருந்தேன். ஓவரால் சிஜிபிஏ வந்து 9.59 எடுத்திருந்தேன். அதனால் காலேஜ் எம்டி சார் வந்து எங்களுக்கு ஃபீஸ் ரிடக்ஷன் பண்ணிட்டாங்க. அப்படி பண்ணதுனால எங்களுக்கு இன்னும் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்த செமஸ்டரில் இன்னும் நல்ல மார்க் எடுப்பேன். Thank to the college department and எங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப்ஸ்.
வணக்கம். என்னுடைய பேர் ஜி கிருத்திகா. நான் ஆதிபராசக்தி இன்ஜினியரிங் காலேஜில் ஃபர்ஸ்ட் இயர் பிஇ படிக்கிறேன். கடந்த நவம்பர் டிசம்பர் செமஸ்டரில் என்னோடய சிஜிபிஏ வந்து 9.64, காலேஜ் லெவலில் வந்து ஃபோர்த் ரேங்க். அதனால் வந்து கரஸ்பாண்டன்ட் சார் வந்து என்னோடய ஃபீஸை வந்து ரிடக்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் இதே மாதிரி எல்லா இயர்லையும் படிப்பேன். அதுக்கப்புறமா என்னோடய ஃபீஸ் ரிடக்ஷன் எடுத்தது எனக்கு சந்தோஷம். இதே மாதிரி நான் எல்லா செம்லேயும் நிறைய மார்க் எடுப்பேன். இந்த சலுகை எனக்கு எம்டி சார் கொடுத்ததுக்கு thanks. அதே மாதிரி காலேஜ் மேனேஜ்மெண்ட்டுக்கும் thanks.